வணக்கம். வாங்க. வழக்கம் போல நாம் தமிழர் கட்சியில இருந்து யாராவது ஒருத்தர் முரண்பட்டு வெளியில போயிட்டாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஜாம்பிஸோடைய ஃபர்ஸ்ட் ட்ரைனிங் வெளியில போனவங்களை கடிச்சு கொதறணும், அந்த அளவுக்கு கேடு கெட்ட எச்சப்பொறுக்கித்தனமாக செய்யணும் அப்படின்னு சொல்லி அவனுங்களுக்கு ஒரு பர்சனல் ட்ரைனிங்கே வச்சிருக்காங்க போலக்கு. அந்த ட்ரைனிங்கை இன்னைக்கு இந்த சாட்டை மாமா பைய ஆரம்ப ஆரம்பிச்சு விட்டுருக்கான். காளியம்மாள் கட்சியை விட்டுட்டு வெளியில போயிட்டாங்க. சீமானுடைய அந்த அணுகுமுறை மிக மிக என்ன சொல்றது அபத்தமானதுங்கிற ஒரு வார்த்தையும் சொல்லி விட்டுட்டாங்க. அது நேத்தெல்லாம் நல்லா காட்டுத்தனமா என்ன சொல்ற வைரல் ஆயிருந்தது. அதனால இன்னைக்கு அவங்கள கடிச்சு கொதறக்கூடிய வேலையை இந்த சாட்டை மாமா பையன் செஞ்சிருக்கான். என்னங்கிறத பார்க்கலாம். ஒரு கட்சி ஒரு அமைப்பு அப்படின்னு இருந்தா அதுல கருத்து வேறுபாடு கருத்து மாறுபாடு என்பது ரொம்ப ரொம்ப இயல்பாக இருக்கும். அது இல்லாம இருந்தாதான் இது மிகப்பெரிய பாசிஸ்ட் கட்சி அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். ஜெர்மன்ல ஹிட்லருங்கிற ஒரு ஆளுக்கு கீழே எவனுமே எதிர்த்து பேசக்கூடாது. அங்க தலைமை என்பது தெய்வத்துக்கு இணையானது. தலைவன் தெய்வமானவன். ஆகையால் தலைவனை கொண்டாட வேண்டும், தலைவனை வணங்க வேண்டும். இதுதான் பாசிசம். அதையே நார்த் கொரியால இருக்கக்கூடிய அந்த ஜிம்சாங் ஜிங் இருக்கான் பாத்தீங்கல்ல, அவன் அவங்க அப்பன் தாத்தன் இவன் யாருமே அந்த தலைவர்களை நோக்கி விரலை கூட நீட்டிவிடக்கூடாது, அடியோடு அவர்கள் எல்லாமே சிறைவாசம் தான் போகணும் அப்படிங்கிற ஒரு கொடுங்கோல ஆட்சியை வந்து பண்ணிட்டு இருக்கான். அது பாசிசம். அந்த பாசிசத்தை எதிர்த்து யாருமே கேள்வி கேட்க முடியாது. இங்க ஜனநாயகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள வந்தோம்னா அனைவருக்கும் அனைத்தும், எல்லோரும் இந்த நாட்டு மன்னர்கள் அப்படிங்கிற அணுகுமுறையில யார் வேண்டுமானால் யாரை வேண்டுமானால் கேள்வி கேட்கலாம். இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய உரிமை கேள்வி கேட்கும் உரிமை. அந்த உரிமையில இந்த மிக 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 அட்ட பாடரா கிட்டத்தட்ட ஒரு லேடிஸ் சீமானா இருக்கக்கூடிய இந்த காளியம்மாள் இன்னும் எவ்வளவுக்கு எவ்வளவு தரம் தாழ்ந்து அந்த கட்சியில பயணம் செய்யும் போது பேசி மற்ற தலைவர்கள் எல்லாத்தையும் பேசியிருந்தாங்களோ அவ்வளவு விஷயத்தையும் மறந்து விட்டு சீமான் அவர்கள் அவர்களுடைய செயல்பாடு மிக மிக அபத்தமானதுன்னு சொல்லிட்டு வெளியில வந்துட்டாங்கல்ல. அப்போ அவங்களுக்கு அந்த கட்சியில மாற்று கருத்தை சொல்வதற்கான வாய்ப்பு அந்த என்ன அந்த உரிமை அவங்களுக்கு இருந்திருக்கு. வெளியில வந்து சொன்னோன்னே அவங்கள எந்த அளவுக்கு கொச்சைப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கொச்சைப்படுத்திருக்கான் இந்த சாட்டை மாமா பைய. ஏன்னு கேட்டீங்கன்னா மூன்று கட்சிக்கு அவங்க போனாங்களாம். தவெக விஜய் கிட்ட போனாங்களாம், அதுக்கப்புறம் அதிமுக கிட்ட போனாங்களாம், அதுக்கப்புறம் திமுக கிட்ட போனாங்களாம். யாருமே கடை விரித்தன் கொள்வார் இல்லை அப்படின்னு நடுக்கடல்ல தவிச்சுட்டு இருக்கக்கூடிய கடலம்மாள் மாதிரி இந்த காளியம்மாள் காத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. இதை சொல்வதற்கு குறைந்தபட்ச அறம் தகுதி அப்படிங்கறது ஒண்ணு தேவைப்படுது. ஏன்னா இந்த மாதிரிலாம் நாங்கள் எதுவுமே செய்யாமல் இருக்கிறோம், அதனால் நாங்கள் செய்கின்றோம். அந்த ஒரு பைபிள்ல ஒரு அற்புதமான ஒரு ஒரு தகவல் இருக்கு. அந்த மேரி மெக்தலேனாவை வந்துகிட்டு போதகரே, இவள் மூன்று, நீங்கள் ஏழு முறை வந்து மன்னியுங்கள் என்று சொன்னீர்கள், இவள் எட்டாவது முறையாக பாவம் செய்திருக்கிறாள், ஆகையால் இவளுக்கு நீங்கள் என்ன தீர்ப்பிடப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜூஸ் யூதர்கள் எல்லாமே வந்துட்டு ஜீசஸுக்கு முன்னாடி வந்து அந்த பெண்ணை நிறுத்திட்டாங்க. அது ஒரு மாலை நேரம். அந்த நேரத்துல போதகரே, இவள் ஏழு முறை தவறு செய்து விட்டாள், இப்போ நீங்க கொடுக்கக்கூடிய தீர்ப்பு என்னன்னு சொல்லும் போது அது ஒரு மாலை நேரம். அப்போ ஜீசஸ் தரையில கீழே குனிஞ்சு ஒரு வார்த்தையை எழுதுகிறார். அந்த வார்த்தையை எழுதினதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்துல ஒரு வார்த்தையை சொல்றார். உங்களில் யார் பாவம் செய்யவில்லையோ அவர்கள் முதல் கல்லை எடுத்து இவள் மீது எறியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வார்த்தை கீழே தரையில இது பண்ணி ஜீசஸ் ஒரு யூத மொழியில ஒரு ஒரு வார்த்தையை எழுதுறார். அதை சொன்ன உடனே அங்கங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆட்களா வந்து நகர்ந்து போயிடுறாங்க. ஏன்னா இவ அவங்க ஒவ்வொரு இடத்துல இந்த பெண்ணிட்ட வந்து ஒரு பாவத்தை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு கடைசியில் இருக்கக்கூடிய ஒரு அந்த ஆஹ் அந்த தரையில் ஜீசஸ் என்ன எழுதினார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்போது அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்காரு, அம்மா நீங்கள் எதுவும் அந்த கல்லை எடுத்து இந்த பெண் மீது எறிந்து விடாதீர்கள், ஏனென்றால் அவங்க அம்மா வந்து தூய்மையானவர், பாவம் செய்யாதவர் அப்படிங்கிற அடிப்படையில அந்த வார்த்தையை எழுதியிருந்தார். இதை ஏன் இந்த இடத்துல நான் சொல்றேன்னா, இந்த இடத்துல காளியம்மாள் வந்துட்டு ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு நபர். அதுவும் அரசியல் கட்சிங்கிறத ஒரு சில இடத்துல எவ்வளவோ அரசியல் கட்சி இருக்கு, இந்த மாதிரி ஒரு அட்டப்பட கேடுகட்ட ஒரு அரசியல் கட்சி இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த கட்சியை இந்த உலகத்துல யாருமே பார்த்துக்க மாட்டாங்க. காட்டி கொடுப்பதற்கென்றே ஒரு கட்சியை வச்சு நடத்திட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கேடுகட்ட பொறுக்கி இருக்கக்கூடிய தலைவனாக பெற்ற ஒரு ஒரு கட்சியில இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் இந்த காளியம்மாள். இன்னைக்கு வெளியே போயிட்டாங்கன்னா போன மாயத்துல வந்துகிட்டு இவங்க எவ்வளவுக்கு எவ்வளவு அட்டை படர இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்கிறத முக்கியமான விஷயம். அந்த இவங்க அந்த விஷயத்துல இவனுக்கு நம்ம பரிசுத்த கூந்தல் மாதிரி இருந்துகிட்டு இவங்களை வந்துட்டு தாறு மாறா பேசக்கூடிய சூழ்நிலை வருதுன்னா இவனுங்களுடைய யோக்கியதை என்ன அப்படிங்கிறது ஊர் உலகம் சிரித்த ஒரு விஷயம். எந்த அளவுக்கு கேடு கெட்டத்தனமா சிரிச்சிருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு தனிநபர்கிட்டையும் எப்படி கல்லா கட்டுவது அப்படிங்கிறத அந்த மாமா பையன் வந்துகிட்டு அவன்கிட்ட பேசின ஒரு வீடியோ, ஒரு ஆடியோ பயங்கர வைரல். பெண்கள்கிட்ட இவனுங்கெல்லாம் எவ்வளவு கேடு கெட்டத்தனமா இவனுங்க நடந்துட்டு இருக்காங்கிறது அது அடுத்த விஷயம். நேத்திக்கு அந்த ஆக்கிரமிப்பு, அடையாறு ஆக்கிரமிப்புல இருக்கக்கூடிய வீடுகளை வந்து ஹைகோர்ட்டுடைய உத்தரவை செயல்படுத்துகிறோம், வீடு இழந்தவர்களுக்கு தனியா அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு நாங்க பேமெண்ட் வேற உங்களுக்கு மாசம் மாசம் பேமெண்ட் கொடுத்து அந்த வாழ்வாதார நிதியும் கொடுத்து இடமும் கொடுத்து மாற்று இடமும் கொடுத்து எல்லாத்தையுமே நாங்க செய்யறோம்னு சொல்லி கவர்மெண்ட் அறிவிச்சிருக்கு. கீழே முக்கியமான வார்த்தையை சொல்லியிருக்கு, ஹைகோர்ட்டுடைய ஆர்டர் படி செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லி. இதுல நீ வந்து உள்நோக்கம் கற்பிச்சிட்டு இருக்கேன்னா இது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் வருமா வராதா? அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய நேத்திக்கு வந்து அவ்வளவு வார்த்தை என்னமோ இவன் வீராதி வீரன் மாதிரி நெஞ்ச பொளந்து காட்டுற மாதிரி வந்துகிட்டு எந்த ஒரு இடத்துலயாவது அரசின் மீது அப்படியே அள்ளி குமிச்சு கொட்டக்கூடிய இந்த அவதூறுகளுக்கு முன்னாடி இது கோர்ட்டுடைய ஆர்டர், இங்க அதிக ஆக்கிரமிப்புனா என்னைக்காவது ஒரு நாள் நீங்க வந்துகிட்டு மாற்று இடத்துக்கு போகணுங்கிறது ஒரு அடிப்படையான விதி. இந்த மனநிலையிலிருந்து மாறுபடும் போதுதான் அழுகையும் கண்ணீரும் கூக்குரலும் ஒப்பாரியும் உண்டாகும். அடுத்த ஒரு இடம் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கக்கூடிய இடம் அப்படின்னா இந்த இடத்துல அரசு நேரடியாக தன்னிச்சையாக வந்து செயல்படுதுன்னு சொன்னா கூட நம்ம வந்து ஒத்துக்கலாம். ஆனா கோர்ட் போட்டிருக்கக்கூடிய ஆர்டர், கோர்ட்டு போட்டிருக்கக்கூடிய ஆர்டரை வந்து மீறுவேன் அப்படின்னு சொன்னா நீங்கள் எல்லாம் யார்? அதுதான் முக்கியமான விஷயம். அனைத்தையுமே நாங்கள் மதிக்க மாட்டோம், எங்களுடைய இஷ்டத்துக்கு தான் இஷ்டத்துக்கு தான் நாங்கள் செய்வோம் அப்படிங்கிற அந்த திமிர்த்தனமான தம்பட்டம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் இப்ப நேற்றுக்கு நைட்டுக்கு ஹைகோர்ட்ல நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ உச்ச நீதிமன்றமா உயர் நீதிமன்றமா அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய இந்த பாசிஸ்டுகள் ஃபுல்லா ஒட்டு மொத்தமாக தமிழக அரசுடைய திராவிட மாடலை வந்து கடிச்சு கொதறுவதுக்கு என்னென்ன ஒர்க்கெல்லாம் பண்ண முடியுமோ அவ்வளோத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கு பண்ணிட்டு இருக்க சூழ்நிலை. இன்னைக்கு ஒரு விஷயம் போட்டிருக்காங்க, தூத்துக்குடியில வந்துகிட்டு அந்த துப்பாக்கி சூட்டுல பலியானவங்களுக்கு நீதியே கிடைக்கலன்னு ஒப்பாரி வச்சிருக்கிறான் இந்த இந்த கூந்தல் சைமான். என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, இந்த சித்தப்பாவுடைய கவர்மெண்ட்ல அது எப்படி ஊரு சிரிச்சது, இவன் அருணா ஆணையத்துல போய் இவன் என்ன சொன்னான், எல்லாத்தையுமே எளிமையாக மக்கள் மறந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு எவ்வளவு நெஞ்சத்துல நெஞ்சழுத்தத்தோட இந்த இந்த கண்ணா ஆபரேஷன் கார்த்தி எழுதி கொடுக்கறத வந்துட்டு இவன் கையெழுத்து போடுறேன்னு சொல்லிட்டு இவன் அறிக்கை விடுறான்னா இவனுக்கு எவ்வளவு தில் இருக்கும், உண்மையை பற்றின இவங்களுடைய மதிப்பு எந்த அளவுக்கு இருக்கும். ஆஹ் அவங்களுக்கு எல்லா அரசும் வரி வரி வரியா எழுதிட்டு வந்திருக்கான். ஆனா அதிமுகங்கிற பேரையே காணா, திமுகவை கழுவி கழுவி ஊத்திருக்கான். ஆனா இவன் பண்ணிருக்கக்கூடிய விஷயம் யார் இதுக்கு காரணம், ஏன் கொன்றார்கள், எதற்காக கொன்றார்கள்னா இவன் நேரா வரல கொண்டு போய் எங்க நிப்பாட்டி இருக்கான், உள்துறையில நிப்பாட்டிருக்கான். உள்துறையில யாரும் உட்காந்துருக்கா? பிஜேபி. அது சத்தம் போட மாட்டான். இப்ப இவங்களுடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தார் கண்ணை விழித்தால் எதிராளியை பற்றி கவலையே படாமல் அவதூறுகளை அள்ளி வீச வேண்டும் என்பது பாசிசத்துடைய ஒரு கூறு. அப்போ எதை பற்றியுமே நீ கவலைப்படாது, தொடர்ச்சியாக அரசை வந்து குற்றம் சொல்லிக்கொண்டே இருப்பதுங்கிறதும் பாசிசத்தோட ஒரு கூ- அந்த வேலையை தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்கான். உண்மை உள்ள மிகப்பெரிய அளவுக்கு என்னது கடும் பாறாங்கல் மாதிரி உ- உ- உறைந்து கிடக்கிறது. அதை வெளியில கொண்டுட்டு வந்து மக்கள் முன்னாடி சொல்றது நம்மளுடைய வேலையா இருக்கு. ஆனா இந்த காத்து அடிக்கக்கூடிய விஷயத்துல சருகு பறந்த மாதிரி இவன் அடிக்கக்கூடிய விஷயத்துக்கு மிகப்பெரிய வீரியம் இருக்கிற மாதிரி மாய தோற்றம் வந்து இருக்கத்தான் செய்யும். ஆனால் உண்மை ஒரு பொழுதும் உறங்கவே உறங்காது. இந்த மாதிரி கேடு கெட்ட பொறுக்கிகள் இருக்காங்க பாத்தீங்களா, விடிஞ்சு எந்திரிச்சா முடிஞ்சு படுத்தா அன்னையிலிருந்து இந்த திமுகவுடைய எதிர்ப்பு, திமுகவை காலி பண்ணுவதற்காக என்னென்னலாம் கேடுகட்ட அஜெண்டா இருக்கோ அதை அட்ட பார்டருக்கு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கான் அந்த சைமன் செபஸ்டி. ஏனென்றால் அடிமைகளும் நாய்களும் எலும்பு துண்டுக்கு அலைவது என்பது மிக மிக இயல்பான ஒரு விஷயம். அதன் அடிப்படையில தான் இந்த சைமன் செபஸ்டி தனக்கு போட்டிருக்கக்கூடிய எலும்பு துண்டுக்கு வாலாட்டி வாழை ஆட்டிக்கொண்டும் மேற்கொண்டு வேற ஏதாவது எலும்பு துண்டு கிடைக்குமாங்கிறதுக்கும் எச்சில் வடித்துக் கொண்டும் நாக்பூரை பார்த்து கொண்டு உட்கார்ந்திருக்கிறது.
ஆரம்பிக்கலாங்களா?